எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் ஆதி நாயகனாகிய இறைவனுக்கும் என் முதல் இறைவணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான ஆத்மீக நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம், அதுவே நம் வாழ்வை திருவுடையதாக மாற்றும் அருமந்திரம். சக்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. சூரியன் வானத்தில் மறையும் அந்தி மாலை நேரத்தில் வானத்தின் நிறம் செந்தாமரை மலர் போல் மாறும். அத்தகைய பரந்த தாமரை மலரினை போன்ற அழகான முகத்தினை கொண்டவன் இறைவன். அவன் ஒரு தொடர் சக்தி, முடிவென்பதே அவனுக்கு கிடையாது. அத்தகைய தீர்க்கமான எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருள் வேண்டும் என்று பக்தியோடு குருவின் மூலமாக நாளும் வணங்கி வருபவர்களின் எண்ணத்தில் இறைவன் ஊடுருவி நிற்கின்றான். அதைதான் சக்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியினுள்ளே புகுந்து நின்றானே என்று அழகாக சொல்கிறது திருமந்திரம். மற்றும் ஒரு அருமந்திரம், இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின்முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களிலும் கலந்து இருப்பவன் இறைவன். தூணிலும் துரும்பிலும் எங்கும் எதிலும் மறைந்தும் இருப்பவன் உறைந்தும் இருப்பவன் இறைவன். உலகியல் வழக்கங்களுக்கு மாறுபட்டு நிற்பவன் இறைவன். அனைத்து படைப்பிலும் ஆதியாகவும் அந்தமாகவும் இருப்பவனும் ஆதி மூலமாகிய இறைவனே. தேவர்களுக்கெல்லாம் தேவனும் தேவ சேனாதிபதியான இந்திரனுக்கும் அதிபதியாக இருப்பவனுமாகிய சதாசிவத்தை இறைமையை உண்மையான விசுவாசத்தோடு வணங்கி நிற்பவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உடன் வழியாகவும் வழித்துணையாகவும் வருபவன் நம்முடைய பேரிறைவன் மட்டுமே. அதைத்தான் இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின்முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழிதுணையாமே என்கிறது திருமந்திரம். என்றும் வாழ்க நலமுடன். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.